இன்னைக்கு ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் டேர் பற்றி பார்க்கலாம். இது யூஸ்வலாக ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு நடக்குது. சில சமயம் நார்மல் இண்டிவிஜுவலுக்கும் இது ஏதோ ஒரு அடிபட்டு அந்த மாதிரி ரீசன்ஸ்னால நடந்துருது. இதில் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து சர்ஜரிக்கு முன்னாடியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, சர்ஜரிக்கு அப்புறமும் இருக்குது. சம்டைம்ஸ் சர்ஜரி தேவைப்படாத அளவுக்கு கூட ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் இதை ரீகெயின் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஸ்டாண்ட் அலோன் அப்ரோச்சாக இதை மட்டுமே செஞ்சே க்யூர் ஆக முடியிற மாதிரி நிறைய கேசஸ் இருக்காங்க, கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்லேயே க்யூர் ஆகிற மாதிரி. ஸோ நம்மளோட மெயின் கோல் இதில், ஃபிசியோதெரப்பியோட மெயின் கோல் என்னென்னா வலியை குறைக்கிறது, அதுக்கப்புறம் வீக்கத்தை குறைக்கிறது, அப்புறம் வந்து ஸ்ட்ரென்த்தையும் ஃப்ளெக்சிபிலிட்டியும் வந்து ரெஸ்டோர் பண்ணுறது, அதுக்கப்புறம் சேஃபாக ஆக்டிவிட்டிக்கோ ஆர் ஸ்போர்ட்ஸுக்கோ ரிட்டர்ன் போகிறது. இதுதான் எய்மாக இருக்குது. ஃபேஸஸ் இருக்குங்க இதில். Phase 1, phase 2, phase 3 அந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா ப்ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிற ஃபேஸ். அது என்னன்னு கேட்டால் pre surgery or non surgical, surgery இல்லாததுக்கு யூஸாக இருக்குது. இதில் கோல் என்னவா இருக்குன்னா ஸ்வெல்லிங் வீக்கத்தை குறைக்கிறதும், அப்புறம் வந்து மோஷன் ரேஞ்ச் ஆஃப் மோஷனை கரெக்டாக வச்சுக்கிறதும், அதுலேயும் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுமாவும் இருக்குது. என்னென்ன ஏரியாஸில் ஃபோக்கஸ் பண்ணலான்னா குவாட்ரிசெப்ஸை ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி பார்த்தா ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்து எஸ்எல்ஆர் ஸ்ட்ரெயிட் லெக் ரைசிங்கு, அப்புறம் வந்து ஹாம்ஸ்ட்ரிங் அண்ட் குளூட்டியல் மசில்ஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ண வேண்டியதாக இருக்குது. பேலன்ஸையும் அண்டு ப்ரொப்ரியோசெப்ஷன் ட்ரைனிங்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகிற மாதிரி heel slides, passive knee extension இதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஃபஸ்ட்டு ப்ரீஹாபிலிட்டேஷன் ஸ்டேஜில். அப்புறம் இது வந்து pre surgery or non surgical, surgery தேவைப்படாதவங்களுக்கோ சர்ஜரிக்கு முன்னாடியோ செய்கிறதா இருக்குது. அடுத்தது ரெண்டாவது post surgery rehabilitation. First pre surgery இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே ஃபஸ்ட்லேருந்து ஒரு சீக்கிரமாக ஒரு 15 days, 1 month, 3 மந்த்ஸ்க்குள்ளே நடக்கிறதா இருக்குது. போஸ்ட் சர்ஜரி ரீஹாபிலிட்டேஷன் வந்து 6 to 9 மந்த்ஸில் நடக்கிறதா இருக்குது. அதில் மொத்தம் 6 to 9 months. அதில் என்னென்னு கேட்டால் ஃபஸ்ட்டு 0லேருந்து 2 வாரத்துக்கு என்ன பண்ணலான்னா பெயின், ஸ்வெல்லிங்கு, நீயோட எக்ஸ்டென்ஷன் வர வைக்கிறது, அப்புறம் வந்து குவாட்ரிசெப்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது, இதெல்லாம் முக்கியமாக இருக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி heel slides, ankle pumps, quadriceps, static quadriceps exercise sets போடுறது, அது தவிர பெட்டலாருங்கிற எலும்பை மொபிலைஸ் பண்ணுறதும், அப்புறம் க்ரட்ச் யூஸ் பண்ணுறதும், நீ பிரேஸ் யூஸ் பண்ணுறதும் ஃபஸ்ட்டு 0 to 2 வீக்ஸில் ஃபேஸ் 1ல் முக்கியமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. ஃபேஸ் 2ல் வந்து 2லேருந்து 6 வாரத்துக்குள்ளே நடக்கிறது.
இதில் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதும், கெயிட் நம்ம நடக்கிறத வந்து கொண்டு வர்றதும், நம்மளோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன், காலோட எக்ஸ்டென்ஷன், ஃப்ளெக்ஷன், அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்துறதும் முக்கியமாக இருக்குது. எக்ஸசைசஸ் என்னென்னு கேட்டால் மினி ஸ்குவாட்ஸ் பண்ணலாம், ஃபுல்லாக ஸ்குவாட் பண்ணிடக்கூடாது. அண்ட் ஸ்டெப் அப்ஸ் பண்ணலாம். அப்புறம் ஸ்டேஷ்னரி பைக்னு சொல்கிறாங்களா, ஒரு இடத்துலையே உட்காந்து லோவாக ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து ரெசிஸ்டன்ட் சைக்கிள் ஒரு இடத்துலையே உட்காந்து சுற்றுறது. அது தவிர பேலன்ஸ் ட்ரைனிங்கு, அப்படி பார்த்தா சிங்கிள் லெக்கில் நிற்கிறது, இதெல்லாம் 2லேருந்து 6 வாரம் வரைக்கும் நல்லதாக இருக்குது. ஃபேஸ் 3ல வந்து 6லேருந்து 12 வாரம் என்னவா இருக்குன்னா, அப்போ ரேஞ்ச் ஆஃப் கோல் என்னவா இருக்குன்னா ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்துறதும் ஸ்ட்ரென்த்து, என்டியூரன்ஸு இதெல்லாம் அதிகப்படுத்துறதும் இருக்குது. அதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா லெக் ப்ரெஸ்ஸை வந்து லைட்டாக யூஸ் பண்ணணும், ஹாம்ஸ்ட்ரிங் கேர்ள்ஸ் எக்ஸசைஸ் யூஸ் ஆகும், சைட் லங்ஸும் பிரிட்ஜிங் எக்ஸசைஸும் பிகின் லோ இம்பேக்ட் கார்டியோ எக்ஸசைஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லோ இம்பேக்ட் கார்டியோனா சைக்கிளிங்கு இல்லைன்னா எலிப்டிக்கல், அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் பேரிங் பண்ணக்கூடாது, சைக்கிள் உட்காந்து பண்ணணும். ஃபேஸ் 4ல் வந்து 3 to 6 months அதில் ஸ்போர்ட்ஸ்குள்ளே இறங்குற ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் வரைக்கும் நம்ம வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் பிரித்து ஒரு 6 to 9 மந்த்ஸ்க்குள்ளே டோட்டலாக ஸ்போர்ட்ஸில் வந்து இன்வால்வ் ஆகிற மாதிரி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.